அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். நேற்று ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் கூச முனுசாமி வீரப்பன் அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸ் வந்து வெளியாகி இருக்கிறது. அது யார் அப்படின்னா, நமது காட்டு சிங்கம் வீரப்பனாருடைய ரியல் ஸ்டோரி தாங்க அந்த வெப்சீரிஸ். கண்டிப்பாக பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஏன்னா பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் எந்த பெயரை உச்சரிக்க மறுத்ததோ அல்லது எந்த பெயரை உச்சரிக்க நடுங்கியதோ அந்த பெயரை அந்த வெப்சீரிஸில் நம்ம காட்டு சிங்கம் வீரப்பனார் வந்து ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காரு. எந்த கட்சியை மக்கள் ஆதரிக்க வேண்டும், எந்த அரசியல் கொள்கை தலைவனை மக்கள் ஆதரிக்க வேண்டும், நம்ப வேண்டும், அந்த அரசியல் தலைவனால் மட்டும்தான் தமிழக மக்களை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். அதனால் அந்த அரசியல் தலைவரை நம்பி ஓட்டு போடுங்க. அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் கடவுளுக்கு சமமானப்பட்டவர், கடவுளுக்கு சமமானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமது காட்டு சிங்கம் வீரப்பனார் வந்து ரொம்ப தைரியமாக பேசியிருக்காரு. அதில் அந்த குழுவுக்கு நம்ம ரொம்ப தலைவணங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏன்னா அவங்க வந்து அவங்க நினைக்கிற அரசியலை பேசணும்னு நினச்சிருந்தா அந்த பர்டிகுலர் அந்த ஃபுட்டேஜை வந்து அந்த வெப்சீரிஸில் வைக்காமல் இருந்திருக்கலாம். அதாவது திட்டமிட்டு அதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவங்களுடைய நேர்மை, படைப்பு நேர்மை வந்து வீரப்பனார் சொன்ன அந்த அரசியல் குறியீட்டை ரொம்ப தைரியமாக ரொம்ப நேர்மையாக அந்த வெப்சீரிஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்காக அந்த குழுவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா மறுக்கப்பட்ட அரசியலை பேச வேண்டும், மறுக்கப்பட்ட அரசியல் பரவலாக சென்றடைய வேண்டும். அப்போ தான் மக்களுக்கும் மண்ணுக்குமான மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு உருவாகும், மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு உருவாகும். அந்த வகையில் கூச முனுசாமி வீரப்பன் வெப்சீரிஸ் குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த வெப்சீரிஸை பார்க்காத நண்பர்கள், சொந்தங்கள் அவசியம் நீங்கள் பாருங்கள். ஏன்னா வரலாற்றை அறிய வேண்டும். வரலாற்றை அறிவதன் மூலமாக தான் மிக சரியான ஒரு அரசியலை நாம் தேர்ந்தெடுக்க முடியும். மிக சரியான ஒரு அரசியலை நாம் தேர்ந்தெடுத்தால் மட்டுமே தமிழகத்தை, தமிழக மக்களை, விவசாயங்களை, இங்கு நடக்கிற அரசு முரண்பாடுகளை மிக சரியாக கையாள வேண்டும். மக்களையும் மண்ணையும் காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.